வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி நம்ம கோவில் புளியோதரை செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தொன்னையில் கொஞ்ச நாள் கிடைக்குமா நம்ம கோயிலுங்களை போய் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டுங்களையே செஞ்சு சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஒரு கடாய் வச்சுக்குவோம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனியா போட்டுக்குவோம். கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம், இதுக்கு கூட கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டிருக்கோம். இது கூட வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இது 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு. இது நல்லா வந்து தேவைக்கு காரம் எவ்வளோ தேவையோ நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்துக்குவோம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம தட்டில் போட்டு ஆற வச்சுடுவோம். இப்போ நம்ம 100 கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா கரைச்சிக்குவோம் கெட்டிமாக. இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம 1 கிலோ அளவுக்கு சாப்பாட்டுக்கு நம்ம பொடி பண்ணியிருக்கோம். நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றணும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம், ஒரு 4 மிளகாய். இப்போ வேர்க்கடலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை போட்டுலாம். இது 1 ஸ்பூன் மிளகாத்தூள், இது மிளகாய் தனியாக கலந்த தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்குவோம். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. புளி கரைக்கும் போது இது மாதிரி கெட்டிமாக தான் கரைக்கணும். இப்போ தேவைக்கு உப்பு போட்டுக்குவோம். இதே சிம்மில் தீ வச்சு நல்லா சுண்டணும். இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியில் வந்துட்டு இது பெருங்காயம் வந்து முதல்ல போடல, கெட்டி பெருங்காயம் இதில் போட்டுருவோம். இப்போ 1 ஸ்பூன் இந்த பொடியை போட்டுருவோம். பொடி போட்டு நல்லா கலக்கிட்டு சிம்மில் தீ வச்சுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா சுண்டணும். சுண்டினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது 1/4 கிலோ அரிசி சாப்பாடு. இது நல்லா காத்தார வச்சுக்குவோம். புளிக்குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் தனியாக வந்துடுது. இந்த மாதிரி கெட்டியமாக வரணும். இன்னும் கொஞ்சம் சுண்ட விடலாம். நல்லா சுண்டுச்சுன்னா நம்ம இது ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நாளைக்கு கூட வச்சு செய்யலாம், சாப்பிடலாம். இப்போ இது வந்துட்டு மொறு மொறுன்னு இருக்கும், அதெல்லாம் நமத்து பண்ண மாதிரி இருக்கும் அதில் போட்டிருக்கிறதெல்லாம். இப்போ கடாய் வச்சு கொஞ்சம் வேர்க்கடலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம இது வதக்கிட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு போடும்போது நல்லா மொறு மொறு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாப்பாட்டில் போட்டுக்கலாம் அந்த வேர்க்கடலையும் கருவேப்பிலையும். இப்போ இதுக்கு தேவையான பொடி தூவிக்குவோம். இப்போ நம்ம குழம்பு ஒன்று ஊற்றி நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ண கலரும் போது நான் இதில் எடுக்க போடாத விட்டுட்டோம். இப்போ நல்லா சாதம் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா இருக்குது. சுவையான புளியோதரை ரெடி ஆகிட்டுது.
இப்போ சுவையான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். Thank you.